அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. அதேபோல் யாரிடமும் நம்ம வந்துட்டு தொகை பெற்று நம்ம வந்துட்டு வர்த்தகம் செய்து கொடுப்பதில்லை. சில டெலிகிராம் சேனல்ஸ் வந்துட்டு ஒரு ஃபேக் ஐடியா வச்சுருக்காங்க. அதில் வந்துட்டு முதலீடுகளை ஈர்க்க பலவிதமான பதிவுகள் கொடுக்குறாங்க. அது நம்மளுடைய ஐடி கிடையாது. அதனை பார்த்து ஏமாற வேண்டாம். நாம் எந்த இடத்துலையும் யாரிடமும் பணம் பெற்று அவர்களுக்குண்டான வர்த்தகம் செய்து இல்லை அவர்களுக்குண்டான பரிந்துரை கொடுக்கும் பழக்கம் நம்மக்கிட்ட இருக்காது, இல்லை. அதனால் அதனை பார்த்து ஏமாற வேண்டாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மார்ச் 18ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, நேரம் 7:06:44 அடிப்படையில் நம்மளுக்கு வந்து கிஃப்ட் நிஃப்டி என்ன இடத்துல வர்த்தகமாகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ 22,060 அப்படிங்கிற இடத்துல வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கு. அப்போது இது கடந்த வர்த்தகம், நேற்றைய வர்த்தகம் அப்படிங்கும்போது இதற்கு முன்பு எப்போ வர்த்தகமானதோ அதை தான் நம்ம பார்க்கணும். அதில் ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா 22,133 நம்மளுக்கு முடிவுற்றிருக்கு. அப்போ நம்மளுக்கு 22,060 அப்படிங்கும்போது இன்சைடு, அதாவது நேற்றைய ஹை நேற்றைய லோவுக்கு உட்பட்டு தான் ஆரம்பமாகுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு இன்சைடு ஓப்பன் அப்படிங்கும்போது ஒரு ஆப்ஷன் ப்ரீமியத்தில் ஒரு பெரிய சுவாரஸ்யம் இருக்காது. அப்போ அந்த இடத்துல என்னன்னா கால் புட் ரெண்டுமே ஒரு இம்பேக்ட் இல்லாத இடத்துல தான் இருக்கும். நம்மளுக்கு தேவை என்னென்னா ஆப்ஷன்ஸ் செல்லர் எந்த இடத்தில் பேனிக் ஆகுறாங்களோ அங்கே தான் ஒரு மொமெண்டம் ஏற்படும். இந்த இடத்துல கால் செல்லராக இருந்தாலும் சரி புட் செல்லராக இருந்தாலும் சரி அவ்வளோ பேனிக் ஆக வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இல்லை. அப்போ இந்த இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு ரேஞ்ச் கிரியேட் ஆக போகுது. அந்த ரேஞ்ச் கிரியேட் ஆகிறது ஓப்பன்லேருந்து பாசிட்டிவ், ஓப்பன்லேருந்து பிலோ, இப்படி தான் நம்மளுக்கு ஏற்படும். அப்போ இது open to high low range நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணணும். இதற்குண்டான இம்பேக்டை நீங்கள் எவ்வளோ தூரம் வளர்த்து கொள்கிறீர்களோ அதுதான் உங்களுக்கு ஒரு சந்தையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நிஃப்டியோடது பாருங்கள், நம்மளுக்கு 22,000லேருந்து 22,050 நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பாட் இருக்கிறது 23. அப்போ 22,000 கால் 23 ரூபா இருக்கணும். 22,050 புட், 22,050 புட் 27 ரூபா இருக்கணும். இப்போ 22,000 கால் அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 166 இருக்காங்க. 22,050 புட் 139 ரூபா இருக்காங்க.
305 ரூபாய். எல்லாருமே எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரென்சிக் வேல்யூ 23, இதை கழிச்சு 166. அப்போ என்ன வரும் நம்மளுக்கு? ஒரு 140 ரூபாய், 149 ரூபா அந்த ரேஞ்ச் நம்மளுக்கு வரும். இப்போ 143 ரூபா வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ, மன்னிக்கும் டைம் வேல்யூ 23 ரூபா வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ. இதில் மட்டும் தான் எப்பவுமே டைம் வேல்யூ கணக்கிடுவாங்க. நம்ம தான் இப்படியும் கணக்கிடலாம். இதை விட ரொம்ப முக்கியம் 22,000, 22,050. இதற்குண்டான தொலைவு 50 ரூபாய் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ இருக்காங்க? 305 ரூபாய் இருக்காங்க. 50 ரூபாய் கழிச்சா 255 ரூபாய் டைம் வேல்யூ. 50 ரூபா இன்ட்ரென்சிக் வேல்யூ. இது இப்போ சமமாக தான் இருக்கணும். இந்த 255 ரூபாய் டைம் வேல்யூ இதை வந்து ஜீரோ பண்ணணும். அப்போ இது நின்ன இடத்துல ஜீரோ பண்ண முடியுமானா ஒரு மொமெண்டம் கொடுத்து தான் பண்ண முடியும். அப்போது இந்த 255 ரூபாய் தான் அவங்களுடைய ஓடிஎம் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்க. 140, 110, அப்போ 250 ரூபாய். இங்கே நல்லா புரிச்சுக்கோங்க. இப்போ நான் 22,000 இந்த 166 ரூபாய் மாற்றல, அப்படியே ஃபிக்ஸடாக வச்சுட்டு 22,100க்கு நான் மாற்றுறேன். ஏன்னா இது 22,050ஓட கணக்கீடு பண்ணும்போது தானே இந்த விலை 110ங்கிறது நம்மளுக்கு ஒன்றி இருந்தது. இப்போ இது 100 ரூபாய், 22,000, 22,100, 100 ரூபாய். இப்போ இவங்க 166, இவங்க வந்துட்டு 164, 330 ரூபா. 100 ரூபாய் கழிச்சிட்டா 230 ரூபா. இங்கே பாருங்க, 119, 110, 229 ரூபா. அப்போது இதற்குனா எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு 50 புள்ளிகளுக்கு நம்ம பண்ணும்போது இந்த பாயிண்ட்டை நம்ம மாற்றவே இல்லை, அப்படியே வச்சுட்டு இன்னொரு 50 பாயிண்ட் இன்க்ரீஸ் பண்ணாலும் அதற்கும் இது வந்து சமமாக இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இதற்குள்ள ஒரு கணக்கீடு சங்கிலி இருக்குது. இந்த கணக்கீடு சங்கிலியை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் ஆப்ஷனை பற்றி புரிதல் ஏற்படும். பொதுவாக நீங்கள் வரைபடம் பார்த்து வர்த்தகம் செய்கிறீங்கன்னா இந்த கணக்கீடு பற்றி உங்களால் தெரிந்து கொள்ளவே முடியாது. இன்னும் உங்களோட சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இன்னொரு 150 புள்ளியாக நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த 22,000 மாற்றவே வேண்டாம். 22,150, அப்போ 150 புள்ளிகள். அப்போது 166, 185, 351, 150 ரூபாய் கழிச்சிட்டா 251. இங்கே பாருங்க, 96, 110, 351ல் 150 கழிச்சா 201, நான் கொஞ்சம் தவறாக போட்டேன். இப்போ இந்த இடத்துல பாருங்க 206. அப்போ இந்த கணக்கீடு எப்படி நம்மளுக்கு வந்து ஒன்றி போகிறதா? இதை நம்ம வந்து 22,000 மையமாக வச்சு இப்படி போட்டிருக்கோம். நீங்கள் வந்துட்டு 22,050ஐயோ 22,100 மையமாக வச்சு இதே மாதிரி ரிவர்ஸில் போட்டு பாருங்கள். நீங்கள் வந்து இதை ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு இதனை பற்றி உங்களுக்கு புரியும். இதற்குள்ளே இருக்கிற என்ன சங்கிலி இருக்கிறதோ, இதற்குள்ளே இருக்கிற என்ன ஒப்பீடு இருக்கிறதையோ அதையை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆப்ஷன் வர்த்தகம் செய்ய ஏதுவாக இருக்கும். இதை வைத்து கொண்டு நான் என்ன செய்வது அப்படின்னெல்லாம் உங்களுக்கு தோன்றினால் கண்டிப்பாக நீங்கள் வர்த்தகத்தில் நீங்கள் ஈடுபடவே முடியாது. நீங்கள் அதை ரிசர்ச் பண்ணணும். அதை ரிசர்ச் பண்ணும்போது இதற்குள்ளே இருக்கிற தொடர்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பவுமே ஒரு விஷயம் கொடுக்குறோம் அப்படின்னா அதை வச்சு என்னெல்லாம் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு, என்ன ஆய்வு செய்யலாம் எங்களுக்கு தெரிந்தால் தான் ஆய்வு செய்வது அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த பிரீமியத்தோட அமைப்பு நம்ம எதற்காக, எப்படி ஒரு பிரீமியத்தோட அமைப்பு இருக்குது அப்படின்னு ஸ்பாட் ஃபியூச்சர்ஸ் வித்தியாசம், இம்ப்ளைடு வாலிட்டி வித்தியாசத்தெல்லாம் நம்ம கொடுத்தாச்சு. அப்போ இதை வைத்து நீங்கள் வந்து ஒரு ஆய்வு நீங்கள் மேற்கொள்ளவில்லை என்றால் ஒன்றுமே செய்ய முடியாது. அதாவது உங்களுக்கு உண்டான குறிப்பு தான் தர முடியும். எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா முடியாது. எப்பவுமே அது வந்து எப்பவுமே உங்களுக்கு உதவாது. உங்களால் ஒரு விஷயம் விருப்பப்பட்டு அதனை ஆய்வு செய்ய வேண்டும். பேங்க் நிஃப்டி ஸ்பாட் 46,594, ஃபியூச்சர் வந்து 46,694. அப்போ 100 புள்ளி பிரீமியத்தில் இருக்கிறாங்க. அட்டவணை நம்மளுக்கு 46,500 கால் 500 புட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ 46,500க்கு மேலே இருந்தால் ஒரு மாரம், 46,500 கீழே இருந்தால் ஒரு மாரம். இதோட க்ளோசிங் ப்ரைஸ் 46,500 புட் 350 ரூபா. அப்போ 46,150, 46,500 375 ரூபா, 46,875. இது ஜோன். இது ஹை பார்த்தீங்கன்னா 46,500 புட் 546 ரூபா. அப்போ 45,950 ரூபா. 46,500 கால் 626 ரூபா. அப்போ 47,126. அப்போ அதிகபட்ச சந்தை இதனை கடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. அப்போ இதற்குள்ளே தான் இது இப்போ 46,500 புட் 546 ரூபாய் கடக்கலைன்னா மார்க்கெட் 45,950 கீழே போகாது. அதே மாதிரி 46,500 கால் 626 ரூபாய் தாண்டலைன்னா 47,125க்கு மேலே போகாது. அப்போ இதற்குட்பட்டு தான் நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்கி நீங்கள் வர்த்தகம் செய்ய வேண்டும். இதோட இது பார்த்தீங்கன்னா இம்ப்ளைட் வாலிட்டி நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்துட்டு கால் சைடு 15 இருக்குது, புட் சைடு வந்து 17 இருக்குது. இப்போது 46,400லேருந்து 46,600 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 200 புள்ளிகள். இப்போ பார்த்தீங்கன்னா 46,594 இருக்காங்க. வேணால் இப்படி எடுத்துக்கலாம். 200 புள்ளிகளுக்கு 46,500, 46,700, 200 புள்ளிகள் 664, 578.
1242, 200 ரூபாய் கழிச்சுட்டு 1042. இது பாருங்க, 478, 550, 1028. அப்போது எவ்வளவு தூரம் இந்த கணக்கீடுகள் ஒன்றி போகிறது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தா புரியும். இதுதான் டைம் வேல்யூ. அதாவது ஐடிஎம் ஆப்ஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய intrinsic value plus time value. இந்த டைம் வேல்யூவை தான் இவங்க ஆப்பனண்ட்டான ஓடிஎம் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்கன்னு நாம் பல காலமாக பார்த்துட்டு வர்றோம். இதில் கரைந்தால் ஐடிஎம் ஆப்ஷனில் என்ன பிரீமியம் கரைந்தாலும் அந்த ஓடிஎம் ஆப்ஷனில் கரையும் அப்படிங்கிறத கொஞ்சம் புரிந்து கொண்டு நீங்கள் இதனை பார்த்து வர வேண்டும். அதனால் நம்மளுக்கு வந்துட்டு இதை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு மொமெண்டம் பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு ரேஞ்ச் நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 500 புள்ளி ரேஞ்ச்னா ஓப்பன், இது வந்து ஹை லோ, இது வந்து ஒரு பேசிக் லாஜிக். இதை கொஞ்சம் உணர்ந்து வாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு என்னென்ன தாக்கம், இதில் வந்து previous close above below, yesterday high above below, open high below, open above open below, yesterday low above below, இதுக்கெல்லாம் ஒரு தாக்கம் இருக்குது. அதனை உணர்ந்து நீங்கள் வர்த்தகம் செய்ய முற்படுங்கள். இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்மளுக்கு வந்து மார்ச் 30ஆம் தேதி வீக்கெண்ட் பேட்ச், சாட்டர்டே மற்றும் சண்டே தான் இந்த வகுப்பு இருக்கும். இரவு 9 to 10 வகுப்பு ஆன்லைனில் வந்துட்டு நடைபெறும். விருப்பம் உள்ளவர்கள் வந்து வாட்ஸ்அப் எண் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். அழைத்து பேச வேண்டாம், வாட்ஸ்அப் பதிவு மட்டும் கொடுங்க. அதேமாதிரி எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம், எங்களுக்கு கட்டணம் செலுத்தினாலே நீங்கள் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய தொடராய்வு, உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் லாபமும் நஷ்டமும் அடைய முடியும். அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். கற்றுக்கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் இணையலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.